அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ரெண்டு கேள்வி சாமி.
சொல்லு.
முதல் கேள்வி வந்து, இப்போ நம்ம வந்து உபதேசம் வாங்குகிறோம், வாங்கிக்கிட்டு நம்ம செய்துக்கிட்டே வரோம்.
சரி சரி.
ஞானம் கிடைக்கல, இது உள்ள நம்மளுக்கு எதனா ஒன்று ஆகி போகுது.
போட்டோம்.
அடுத்த பிறவி என்னும்போது இந்த நிலை தொடருங்களா இல்லை மறுபடியும்
தொடரும். நீ எப்போ உன்னுடைய உயிரில் நினைவை பதிக்கிறியோ அது பிறப்பெடுக்கும் போதெல்லாம் அந்த நினைவுக்கு ஏற்ற செயல் வந்துடும்.
ஆ ஆ ஆ
உடலில் எப்போல்லாம் நினைவு பதிக்கிறியோ அது மண்ணோட மண்ணாக போயிடும்.
அப்போ வந்து நம்ம செய்யறது எதுவும் வீண் போகலை, போகாது.
போகவே போகாது, எப்பவுமே போகாது.
சரி சாமி, இன்னும் ரெண்டாவது கேள்வி. இப்போ மனுஷனுக்கு வந்து 6 அறிவுன்னு சொல்கிறாங்க. இந்த 6 அறிவில் வந்து நீங்கள் சொன்னது வச்சு தான் எனக்கு 3 அறிவு தெரியும்.
சரி
ஒன்று ஜீவனாக பிறக்கிறான், அதுக்கப்புறம் சக்தியாக பிறக்கிறான், ஜீவனாக வளர்றான், மூணாவது வந்து மனமாக வந்து பிணமாக போயிடறான்னு சொல்லி 3 அறிவு எனக்கு தெரியுது.
சரி.
இந்த இன்னும் 3 அறிவு தெரிஞ்சுக்கலாமா சாமி?
3 அறிவு 6 அறிவு இருக்கிற மனுஷனே இல்லை, எப்படி எத்த போய் 6 அறிவுன்றது?
ரைட்டு சாமி, அது என்னென்ன அறிவுன்றது பேராவது தெரிஞ்சுக்கலாங்களா?
அதான்பா மகான்களுக்கு இருந்தது 6 அறிவு.
ஆ ம்
மகான்களுக்கு 6 அறிவு இருக்கிற மனுஷனுக்கு வேற்றுமை கிடையாது, எல்லாரும் ஒன்று.
சரி சாமி. ம்
அவன் கடவுளோட உறவாடுறவன் 6 அறிவு மனிதன்.
சரி சாமி.
இப்போ கல்யாணத்துக்கு போனீங்கன்னா வாழ்த்தும் போது கல்யாண பொண்ணையும் கல்யாண மாப்பிள்ளையும் வாழ்த்தும் போது 16 பெற்று பெருவாழ்வு வாழ்வோன்னு 16 பேர்த்த போலீஸ்காரன் உள்ள பிடிச்சி போய் போட்டுருவான் இப்போது.
ஆ ஆ ஆமாம் சாமி, கண்டிப்பாக சாமி.
ஆனால் இப்படி தெரிஞ்சிருந்தால் ஏன் வாழ்த்துறான்?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் சொன்னதை வச்சு சொல்கிறேன். அந்த செல்வங்கள், அதாவது வந்து 16 செல்வங்கள்,
யாருக்கு இருக்குது உலகத்தில்? ஒரு ஆள் சொல்லு.
அதை போல் முழுசாக இருக்கிற ஆள் யாரும் இல்லை சாமி.
அமெரிக்கா ஜனாதிபதிக்குதா இல்லை இந்தியா ஜனாதிபதிக்குதா?
எதனா ஒரு குறைபாடு தான், ஏதோ முழுசாக இல்லை.
அப்புறம் 16 செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ்வுன்னு எத்த சொன்னான்?
கிடைச்சவனுக்கு அனுபவம், அதான் கிடைச்சவனுக்கு பாக்கியம்.
அப்போ மற்றவனு கிடைக்கக்கூடாது.
அது தெரில சாமி.
இப்படி தான் தெரியாத மூச்சுன்னுக்குறோம். 16 செல்வம்ன்றது உலகத்தில் எவனுக்கும் கிடைக்காது.
ஆமாம் சாமி.
ஜனாதிபதி ஆடு மேய்ச்சின்னு பாரு, 4 மாடு கட்டின்னு பால் கந்துன்னு பாரு.
மேய்க்க மாட்டார் சாமி, மேய்க்க மாட்டார் சாமி.
அப்புறம் ஜனாதிபதிக்கு இல்லையே, நம்மளுக்கு எல்லாம் கிடைக்குமா? குழந்தை இல்லைன்னு எத்தனை பேர் கும்பிட்றான்.
கண்டிப்பாக சாமி, அதுவும் ஒரு குறை தான் சாமி.
அப்புறம் செல்வம் எங்கே இருந்து வரோம்?
அதுவும் ஒரு செல்வம் தான் சாமி. அது
புருஷன் இல்லைன்னு எத்தனை பேர் கதறான், எங்கேருந்து செல்வம் வரும்?
கண்டிப்பாக சாமி, அதுவும் ஒரு குறை தான் சாமி.
இருக்க வீடு இல்லைன்னு எத்தனை பேர் கதறான்.
அதுவும் ஒரு குறை தான் சாமி.
அதனால் 16 செல்வம் இங்கே உலகத்தில் நீங்கள் சொல்கிற செல்வங்களை பற்றி பேசலை அவங்க.
ம்
அவங்க பேசுனது 16 செல்வம்ன்றது 16 சந்திரக்கலை.
சந்திரக்கலை.
அது 16ல் நிற்கும் போது அங்கே கடவுளோடு நீ உறவாடிக்கின்னு நிற்ப.
சரி சாமி.
அங்கே மரணம் கிடையாது, யமெல்லாம் வர முடியாது அங்கே தெய்வத்தோடு இருக்கிற இடத்துல.
ஆ சரி சாமி.
அதனால் இந்த உலக வாழ்வு இது சிற்றின்பம்.
ம்.
இந்த சிற்றின்பத்தை சார்ந்து ஒரு காலத்துக்கு இப்போ ஒன்று சேர்ந்துக்கிறீங்க வாழறதுக்கு.
ஆமாம் சாமி. ஆ. ஆமாம் சாமி.
ஆனால் இது மட்டும் வாழ்க்கை இல்லை, இதை விட பேரின்பத்துக்கு போகணும்.
ம்.
அப்போ 16 கலையை நீ பெறணும்.
ஆ. ஆ ஆ.
16 கலை பற்றினா அது பேரின்ப வாழ்வு.
இந்த யோகா கலையெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிறது 16 கலையா சாமி?
அது 16ன்றது வேற, அதெல்லாம் உனக்கு புரியாது.
ம்.
இப்போ அந்த 16 கலையில் நின்னீன்னா நீ கடவுளோட உறவாடலாம்.
சரி சாமி. ஆ. ம்.
அந்த கலையை நீ பிடிக்கணும். அது 16 செல்வம்.
சரி சாமி.
அது ஒவ்வொரு கலையும் ஒவ்வொரு செல்வம்.
சரி சாமி.
அது 16 கலையும் 16 செல்வம்.
சரி சார்.
அந்த 16 செல்வத்தை அடையிறது தான் மனுஷனுடைய நோக்கம் அப்படின்ட்டு இப்போ 6 அறிவு பட்ச மனுஷன் வாழ்த்தினான்.
சரி சாமி. சரி சாமி.
இன்றைக்கி 3 அறிவு பட்ச மனுஷன் போய் வாழ்த்திட்டு போகிறான். கல்யாணம் பண்ணவொடனே குழந்தை இல்லாத போடுது, கல்யாணம் பண்ணவொடனே புருஷன் செத்து போயிடுறான், கல்யாணம் பண்ண பொண்டாட்டி செத்து போயிடுறான்.
கண்டிப்பாக சாமி. கண்டிப்பாக சாமி.
எங்கே 16 செல்வம் பெறுறது?
கண்டிப்பாக சாமி. ஒரு செல்வம் கூட இல்லை வர்றதுக்கு முன்னே ஆ.
அதனால் இதெல்லாம் புரியாமல் ஜனங்க என்ன பண்ணுதுன்னா 16 செல்வம் உலகத்தில் ஒருத்தனுக்கும் 16 செல்வம் கிடையாது.
கிடையாது சாமி. கண்டிப்பாக கிடையாது சாமி.
அப்புறம் 16 செல்வத்தை பற்றி எதை பேசுகிறான்?
வா. கண்டிப்பாக சாமி.
அதனால் இதெல்லாம் ஜனங்களுக்கு தெரியல.
சரி சாமி.
தெரியாத 16 செல்வம்னா இங்கே சொத்து சுகம் ஆடு மாடு கோழி குழந்தை குட்டி சொத்து இதெல்லாம் சேர்த்துக்கணும். அவன் மகன் அதை பற்றி சொல்லலை.
சரி சாமி.
தெய்வத்தோடு வாழறது 16 செல்வம்.
ம். சரி சாமி.
அந்த 16 செல்வத்தை நீங்கள் அடையணும் அப்படின்றதுக்கு வாழ்த்துனாங்க அவங்க.
ம். சரி சாமி.
அது இப்போதைக்கு சாத்தியம் கிடையாது. ஏன்னா மனுஷன் ஆசையில் அலையிற மனுஷனுக்கு போய் அதெல்லாம் வராது.
இப்போ அந்த 16 கலையை ஜனங்க மறந்துட்டாங்க சாமி. இப்போ வந்து எத்தனைன்னே தெரியாத வராங்க, ஆட்சியத்தை போட்டு போய்க்கினே இருக்கிறாங்க. அது எத்தனைன்னே தெரில ஜனங்களுக்கு.
ஏதோ வராங்க போகிறாங்க, போட்டோம் வரட்டும், நமக்கு என்ன போச்சு?
சரி சாமி.
எதையும் வந்து முழுசாக தெரிஞ்சிக்கல மனுஷன்.
ஆமாங்க சாமி.
ஆனால் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி வாழ்ந்துன்னுக்குறான், சொல்லி எனக்கு பேசிங்கிறான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சாமி. கண்டிப்பாக சாமி.
போட்டோமே, நமக்கு என்ன போச்சு? நம்மக்கிட்ட வரும்போது நம்ம சொல்லுவோம், வராத போகிறவனு போய் போகிறான், எப்படி வேணால் போட்டோமே, நமக்கு என்ன போச்சு?
கண்டிப்பாக சாமி. கண்டிப்பாக சாமி.
அதை தான் நம்ம பண்ணின்னு போகிறோம். அதனால் கொடுத்துக்கிற உபதேசத்தை சீராக செய்யுங்க, ஒவ்வொரு உண்மையும் உணருவீங்க.
சரி சாமி. சாமி, இதில் இன்னும் ஒன்று இது கேட்கலாங்களா? இப்போ வந்து நம்ம வந்து உபதேசம் வாங்குகிறோம், ஒரே இடத்துல இருந்து செய்ய சொல்கிறாங்க. நம்ம சூழ்நிலை வெளியில் போயிடுறோம். ஆனால் அங்கே வந்து வேஷ்டி கட்டிக்கிறோம், விளக்கேற்றி வச்சு செய்கிறோம்.
சரி,
நம்ம வெளியில் போகும்போது ஒரு ஹாஸ்பிட்டலு எங்கன்னா நம்ம ரொம்ப தொலைவில் போயிடும்போது இங்கே வீட்டுக்கு வந்து தான் சாமி செய்ய முடியுங்களா? இல்லை அங்கேயே எதனா விளக்கு இல்லாமல் செய்யலாங்களா?
அங்கே எப்படி செய்வ?
வீட்டில்?
4 பேர் இருக்கிற இடத்துல போய் நீ கையும் காலையும் நீட்டிக்கினீன்னா உன்னை வேடிக்கை பார்த்து நிற்பான்.
ஆமாம் சாமி. கண்டிப்பாக சாமி. இல்லை.
அதனால தான் இதை சொல்லி யாரும் இல்லாத இடத்துல செய்யு அப்படின்னு சொல்லியிருக்கிறோம்.
சரி சாமி.
அது வீட்டுக்கு வந்து அங்கே போனீன்னா போய் அங்கேயே தங்கிட்டு போகிற, வீட்டுக்கு வர போகிற, வீட்டுக்கு வந்தால் செய்துட்டு படு.
ஒரு ஒரு நைட்டு வர முடியாத அளவுக்கு இருக்கிற சப்போஸ்.
சரி, அன்றைக்கி விட்டுட்டு மறுநாள் 1 மணி நேரம்ன்ற 2 மணி நேரம் சேர்த்து செய்யு.
ஆ சரி சாமி. இப்போ சொன்னது வாஸ்தவம் சாமி.
ஆ சரி,
கண்டிப்பாக சாமி. சப்போஸ் சூழ்நிலை சரியில்லைன்னா நீ விட்டுட்டு மறுநாள் இருந்து தொடங்கணும்.
ஆமாம்.
ரொம்ப நன்றி சாமி.
விளக்கம் வேணும் சாமி.
சொல்லுங்க சாமி.
திருமூலர் பாடல் சொல்கிறாரு, 151 பாடல் சொல்கிறாரு.
ம் ம்
5 தலைப்படி, 6 சடையோட, சந்தை 30, சாறு 18, சாறு 18, பந்தல் 9, பந்தி 15, வெந்து கந்து மேலறியோமேன்னு சொல்கிறார்.
ம் ம் ம்
அது விளக்கம்.
எந்த
வெந்து கலந்து மேலறியோமேன்றார். அது விளக்கம் வேணும் சாமி.
அதுதான் சாமி. இது என்னன்னா 96 தத்துவங்கள் வாங்க. இந்த 96 நம்ம வந்து அதை சிவ இதுவில் என்ன சொல்லுவாங்கன்னா, 36 தத்துவங்களை கடந்தால் இறைவனை அடையலாம். அதுதான் நம்ம 36 அடி வச்சிருக்கிறது. காரணம் என்னன்னா, 36 கடந்து 36 தத்துவங்களையும் கடக்கிறது தான் இந்த ஒன்று ஒன்றா பிரிக்கிறாரு. அந்த 5ன்றது என்னது? ஐம்புலனு. இன்னொரு 5 என்ன சொல்கிறாருன்னா, இது கர்மேந்திரியம், ஞானேந்திரியம், இதெல்லாம் ஒரு 5 5 5 5 இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற எல்லா விஷயங்களையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணணும் முதல்ல. இது துடிப்பு இருக்கிற வரைக்கும் நம்மளை உலகத்தை நோக்கியே இழுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இது இல்லாமல் உலகத்தில் வேலை செய்யவே முடியாது. இது இல்லாமல் உலகத்தில் வேலை செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போது இந்த ஒடுங்கின மனசு தான் அங்கே போய் சேரும். வளர்ந்த மனசால் அங்கே போக சேரவே முடியாது. நல்லா பாடம் பண்ணுறேங்க, 1 மணி நேரம் பாடம் பண்ணிட்டு நல்லா பாடம் பண்ணுறேங்க, 23 மணி நேரம் உலகத்தோடு ஒட்டு உறவாடினே இருக்கிறேன். இதை மறந்துட்டேன், பாடத்தை பற்றி திரும்பி நானே நினைக்கவே இல்லை. மறுநாள் 6 மணிக்கு தான் நான் நினைக்க போகிறேன் பாடத்தை பற்றி. நான் அந்த பாடத்தால் பயனுன்றது ரொம்ப கம்மி, எவ்வளோ பலன் கிடைக்குன்னு தெரியாது. அப்போது இந்த தத்துவங்களெல்லாம் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்னா, அந்த ருசியை முதல்ல ஆஃப் பண்ணணும். காது நமக்கு தெரியக்கூடாதுன்னு யாரோ ஒருத்தர் சந்தில் பின்னாடி நின்று பேசிக்கிறாங்க, செவுத்து பின்னாடி நின்று, நான் போய் கேட்டுன்னு இருப்பேன் என்ன தான் பேசுகிறாங்கன்னு. அந்த ஆர்வத்தை முதல்ல எனக்குள்ளே நான் கட்டுப்படுத்தி வைக்கணும். யாராவது எதனா பேசி மாட்டோம், வாய் ருசிக்காக எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சண்டை போட்டு வாங்குறதெல்லாம் இல்லாமல் எது கிடைக்குதோ அதை சாப்பிட்றது. நமக்கு தெரியணும்னு ஒன்று விதி இருந்தால் யாரும் பின்னாடி பேச மாட்டாங்க, அதை நம்மக்கிட்டே வந்து பேசுவாங்க. அப்போ நமக்கு அது தெரியக்கூடாதுன்னு இறைவனே மறைக்கிறான், அதையே நம்ம ஒட்டு கேட்க வேண்டிய வேலையே இல்லை. அப்போது என் புலன்களை எனக்குள்ளே ஒடுங்கி வைக்கிறது தான் சாமி இந்த விஷயம், புரியுதுங்களா? அப்போ தத்துவங்களை விரிவடைஞ்சா ஒரு விதையில இருந்து ஒரு மரம் உருவாகிற மாதிரி தத்துவங்கள் ஒடுங்குனா வளர்ந்த மரம் திரும்பவும் அந்த விதைக்குள்ளே அடைச்சா எவ்வளோ பெரிய விஷயமோ அப்படி தான் இந்த 96 தத்துவங்களாக இருக்கட்டும், 36 தத்துவங்களாக இருக்கட்டும் அழிக்கிறது. அது அழிச்சால் மட்டும்தான் மனமானது எதையும் பற்றாம பற்றற்றவனை பற்றி கொண்டு நிற்கும்.
இப்போ நமக்குள்ளே இருக்கிறது அந்த சார்பு 18, சந்தை 30 அது எல்லாமே நமக்குள்ள தான்.
எல்லாம் இதான் சாமி, இந்த தத்துவங்களுக்கு இதுவாக தான் இதில் தான் அடக்கம்.
30 அது அடங்கி போச்சு.
இந்த 96 தத்துவத்துக்குள்ளே தான் இவ்வளோ
9 பந்தல், பந்தி 15
9 பந்தல்ன்றது 9 வாசல் சாமி, 9 வாசல்.
வாசப்படி அது 15 பந்து.
பந்தி 15ன்றது புலங்கள், ஐம்பூதம், தன்மாத்திரை, புரியுதுங்களா? இந்த மாதிரி விஷயங்களை தான் அவர் தனித்தனியாக பிரித்து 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 சொல்லியிருக்காரு.
எல்லாம் சரிங்க சார்.
அப்போ மொத்தத்தில் என்னன்னா இந்த தத்துவங்கள்லாம் வேற ஒன்றுமே இல்லை, கருவிகள். ஒரு வேலை செய்கிறோம், வண்டிக்கு எப்படி எல்லா கருவியும் இருந்தால் தான் கரெக்டாக ஓடும். அந்த மாதிரி இந்த உடலும் இந்த உயிரும் சேர்ந்து வேலை செய்யணும்னா இந்த 96 கருவிகளும் வேலை செஞ்சால் மட்டும்தான் நம்ம உலக வாழ்க்கையில் பயணம் பண்ண முடியும். ஆனால் இது உலக வாழ்க்கைக்கு ஓகே, அந்த பர வாழ்க்கைக்கு இது உதவுமானா இது உதவாதுப்பா. அப்போது இந்த வேலை செய்யக்கூடிய இந்த பொருள் எல்லாம் வேலை செய்ய விடாமல் நிறுத்தணும். இதுதான் அந்த தத்துவங்களை கடக்கிறது. சரிங்களா? அப்படி கடந்தால்தான் பரத்தில் இருக்கிற அந்த பரமன் நமக்குள்ளே உதிப்பான். அதுதான் அவர் சொல்லுவார். நல்லது சாமி. ஆத்மானம் ஆத்மானம் சாமி.
சாமி, நான் என் பேர் ரவி, பெங்களூர்லேருந்து வரேன்.
ம், கிட்ட வச்சு கிட்ட வச்சுங்க கிட்ட வச்சுங்க கிட்ட வச்சுங்க.
என் பேர் ரவி, நான் பெங்களூர்லேருந்து வரேன்.
ஆ ம் சொல்லுங்கள்.
2 வருஷமாக வந்துன்னு இருக்கிறேன்.
ம்
3 உபதேசம் வாங்கியிருக்கிறேன்.
ம்
உபதேசம் கொடுக்கும்போது குருங்க எப்படி பண்ணோம் ஏது பண்ணோம் எல்லாம் சொல்கிறாங்க.
ம்
சொல்லி நான் பாடம் பண்ணுறேன்.
ம்
நானும் அது சீராக பண்ணுறேன்னா இல்லையன்ட்டு எனக்கே ஒரு டவுட் சாமி.
டவுட்டாக இருக்கா?
அதுதான் நீங்கள் அதுக்கு எதுனா ஒரு கிளாஸ் எடுத்தால் நல்லா இருக்கும்ன்ட்டு கேட்கலான்ட்டு.
எடுப்போம் எடுப்போம் சாமி, கூடிய சீக்கிரம் எடுப்போம். அதுக்கான நாள் கேசம்.
அதுதான் சார்.
ஏன்னா மற்ற நாளில் வந்து இப்போ இதுவே வந்து செவ்வாய்க்கிழமை வந்துச்சு, நிறைய பேரால் லீவ் போட முடியல. ஏதோ கவர்மெண்ட் வேலை செஞ்சால் கவர்மெண்ட் ஹாலிடே கிடைக்கும். எல்லாருமே கவர்மெண்ட்டில் வேலை செய்ய முடியும், எல்லாருக்கும் லீவு கிடைக்காது. அப்போது இந்த மாதிரி வார நாளில் வந்தாலே நிறைய பேரால் வர முடியல, லீவ் போட்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போது ஞாயிற்றுக்கிழமை வைக்கலான்னு இருக்குது சில விஷயங்கள்.
சரி, எப்போ
அப்போ எல்லாராலையும் வந்து கலந்துக்க முடியும். அந்தந்த மாதமே அந்தந்த டவுட்டை தீர்த்துட்டா அவங்களும் நிம்மதியாக போவாங்க. பாடம் கொடுக்க நமக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும், சரி நல்லா பண்ணுறாங்கப்பா அப்படின்னு. ஒரு 6 மாதம் பொறுத்து 3 மாதம் பொறுத்து வந்தாங்கன்னா
எங்களுக்கு இந்த ஆசிரமம், இந்த குரு, இந்த பாடம் இதெல்லாம் எங்களுக்கு ஜென்மத்தில் மகா பாக்கியம். இது கிடச்சிருக்கிறதே மகா பாக்கியம்.
ம் கிட்ட கிட்ட கண்டிப்பாக கண்டிப்பாக
இதை நாங்கள் சரியாக இது பண்ணிக்கணுன்ட்டு ஒரு ஆசை சார். அதுதான்.
கண்டிப்பாக சாமி. இப்போ உங்களுக்கு கிடைச்ச குருவானவர் எப்படின்னா, முன்னெல்லாம் வந்து குருமார்கள் இருப்பாங்க, 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம்னு அவர் வாழ்நாள் ஃபுல்லாக கூட இருந்தால் கூட அவருக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுப்பாருன்னு தெரியாது. அவர் அவுத்து போட்ட கோமணத்துலேருந்து நீ தோச்சி போட்டால் கூட அவர் தெரிஞ்ச கலையை அவ்வளோ சீக்கிரம் சொல்லியே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நாம் யாரும் தெரியாது, நம்ம மூஞ்சி முகம் யாரும் தெரியாது, நல்லவனா கெட்டவனா தெரியாது. ஆனால் வரவங்க எல்லாருக்கும் என்னை நம்பி வந்துட்டியா, இந்தா வாங்கிக்கன்னு அள்ளி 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 கொடுத்த வள்ளல் சாமி ஐயா. தப்பிச்சு போனோம், உனக்கு உண்மையிலேயே அந்த பிராப்தம் இருக்குதுன்னா அதை நான் தடுக்கவே மாட்டேன். நீயா தான் கெடுவ, என்னால் யாரும் கெட்டு போனதாகவே சரித்திரமே கிடையாது. நீயா உன்னை கெட்டுக்கே தவிர. அதுக்காக என்ன பண்ணுறாரு, எல்லார் மேலேயும் கருணை வச்சு எல்லாருக்கும் நான் அடைஞ்ச சந்தோஷம், நான் அடைஞ்ச அந்த நிம்மதி, சரிங்களா? ஒரு வறுமையிலேருந்து வந்த ஒருத்தர் எங்கன்னா கிடைச்சா போதும்னு சொல்றது தான் பார்ப்பாங்க. ஆனால் தனக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கொடுத்தாங்க. அவர் என்ன பண்ணாரு, அள்ளி அள்ளி அரைச்சி இன்னைக்கு அதை தான் நாமெல்லாம் அனுபவிக்கிறோம்.
புரியுதுங்களா? அப்போ சுயநலம் இல்லாத ஒருத்தர் வாழ்ந்து ஞானியா நம்ம காலத்திலே வாழ்ந்து போயிருக்காரு. இது கற்பனையிலே நம்ம எட்டி பார்க்க முடியாது. கதைகளை படிச்சிருப்போம், அவர் அப்படி பண்ணாருங்க, இவர் இப்படி பண்ணாருங்க அப்படின்னு. ஆனால் ரத்தமும் சதையுமும் எலும்பாவே நம்ம கூடவே ஒருத்தர் வாழ்ந்து அதே வாழ்க்கையை நமக்கு முன்னாடியே அவர் வாழ்ந்து காட்டியிருக்காரு. அவர் சொல்லிட்டு போகல, இப்படி வாழ்ந்துக்க அப்படி வாழ்ந்துக்கன்னு மற்றவங்கள மாதிரி சொல்லலை. தானே ஒரு வாழ்க்கையை அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இதுதான்டா வாழ்க்கை, உன்னாலையும் வாழ முடியும்னு ஒரு உதாரணமாக அவர் வாழ்ந்து காட்டியிருக்காரு. அப்படியாப்பட்ட குரு அதை நம்ம பிடிச்சிக்கணும் கட்டிமா.
ஆமாம் சார்.
இது பிறந்துட்டோம், போகிற வரைக்கும் அவர் மட்டும்தான் நம்ம குரு.
ஆமாம்
இன்னொரு காலு இங்கே தேவைப்படாது, ஒரே பாதம் தான். சரிங்களா? அது நம்ம குருநாதர் பாதம்.
ஆத்மா.
நல்லது சார்.